வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா அன்னமிட்ட கை சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கல்யாணத்துக்கு அப்புறம் சுக்கிர தசை அடித்தவர்களும் உண்டு. சனி பகவான் பிடிவாதமாய் நாற்காலியை போட்டுக்கொண்டு நிரந்தரமாய் குடியேறி விடுவதும் உண்டு. நான் இதில் இரண்டாம் ரகம் என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் ஒரு நாள் இதை பற்றி சுபத்ராவுடன் பேசிக் கொண்டிருந்த போது அவளுக்கும் அதே எண்ணம் இருப்பதாய் சொன்னதிலிருந்து நான் அந்த பேச்சையே எடுப்பதில்லை என்று சபதம் செய்துவிட்டேன். திருமணமான புதிது, தனி குடித்தனம் போக வேண்டிய கட்டாயம். நான் ரயில்வேயில் ஸ்டேஷன் மாஸ்டராக இருந்ததால் அதியமான்பட்டி, ஆதிச்சநல்லூர் என்று கேள்விப்படாத ஊரிலெல்லாம் போஸ்டிங். நானும் சுபத்ராவும் மட்டும். காலையில் பேப்பரை எடுத்து வைத்து கொண்டு வாசல் திண்ணையில் உட்கார்ந்தபடி, சுபத்ரா காஃபி என்றேன். அதுதான் முதலும் கடைசியுமாய் நான் காஃபி கேட்டது. சித்த உள்ள வரேளா? என்னவோ ஏதோ என்று பயந்து நடுங்கியபடி உள்ளே போனேன். அது என்னவாக்கும், வாசல்ல உட்கார்ந்தபடிக்கு காஃபி காஃபி வேணும்னா அடுக்களைக்கு வரணும். எங்க ஆத்துல இந்த காஃபிய கையில கொண்டு போய் கொடுக்கிற வழக்கமெல்லாம் இல்லையாக்கும். நல்ல வேளை அவாவாளை கலந்து குடிக்கணும்னு சொல்லாம விட்டாளே. எனக்கு பால், வெள்ளை, டிகாக்ஷன், கருப்பு என்கிறதை தவிர காஃபியை பற்றி ஒன்றுமே தெரியாது. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் மாயவரம், கூட்டு குடும்பம். குறைந்தது பத்து பேர். ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் ஐந்துக்கு குறையாது. நான், அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அத்தை, இரண்டு அக்கா, இரண்டு தம்பி, இவர்கள் நிரந்தரமாய் தங்குபவர்கள். இது தவிர வந்து போகிறவர்கள் சித்தி, சித்தப்பா, ஒன்று விட்ட மாமா, இன்னும் பல பேர். ஆட்டோ சத்தமும் ரிக்ஷா சத்தமும் கேட்ட வண்ணம் இருக்கும். மாமா எங்கம்மா காணும்? அவர் கும்பகோணம் கிளம்பி போயிட்டாரே கண்ணா. ஏன்? பம்பரம் வாங்கி தரேன்னு ஏமாத்திட்டாரே. யார் வரா யார் போறான்னே தெரியாது. நான் சொல்ல வந்ததே வேற. நடுவுல அப்பப்போ ட்ராக் மாறிடுவேன். என்னுடைய அத்தை காஃபி கலப்பதற்காகவே இந்த பூ உலகில் அவதரித்தவள். காலை மூணு மணிக்கு எழுந்து விடுவாள். பிரம்ம முகூர்த்தமாம். வெந்நீர் அடுப்பை மூட்டி குளித்து தன் துணியை தானே துவைத்து பின்கட்டில் நுரை மிதக்கும் கறந்து வைத்த பாலை குமிட்டி அடுப்பில் காய்ச்சி விடுவாள். ஏற்கனவே சுட சுட பித்தளை ஃபில்டரில் டிகாக்ஷன் இறங்கி இருக்கும்.
விளக்கேத்தி நாலு ஸ்லோகம் சொல்லிவிட்டு மடக் மடக்கென்று நாலு வாய் காஃபி தொண்டை குழியை நனைத்தால்தான் வண்டியே ஓடும். காலை ஆறு மணிக்கு தொடங்கும் காஃபி கடை ஒவ்வொருத்தரும் எழுந்ததும் அத்தைக்கு தெரியும். உடனே அவர்களுக்கு ஏத்த மாதிரி கலந்து, சில பேருக்கு ஸ்ட்ராங், அப்பாவுக்கு சர்க்கரை இல்லாமல், எனக்கும் தம்பிகளுக்கும் நிறையவே பாலும் சர்க்கரையும், அம்மாவுக்கு ஒரு ஸ்பூன் சர்க்கரை மட்டும். எப்படி ஞாபகம் இருக்குமோ? யாமறியேன் பராபரமே. எல்லோருக்கும் அவரவர் கையில் கொண்டு கொடுத்தால்தான் அத்தைக்கு திருப்தி. இந்த மாதிரி சூழ்நிலையில் வளர்ந்தவன் என் நிலைமையை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். லேசாக திறந்திருந்த கதவு வழியாக அன்றைக்குத்தான் சனி பகவான் உள்ளே நுழைந்திருக்க வேண்டும். எங்கள் வீட்டில் பத்தரை மணிக்கு இரண்டாவது காஃபி உண்டு. முதல் காஃபிக்கே இத்தனை பாடு. இதில் இரண்டாவது காஃபி கேட்டு ஏதாவது ஏடா கூடமாய் பதில் வந்தால் வாயை மூடிக்கொண்டிருப்பதுதான் உத்தமம். சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் பதினோரு மணிக்கு சாப்பிட்டு விடுவோம். நல்ல வேளை எங்க ஆத்துல அந்த பழக்கம் இல்லை என்று சொல்லாமல் தான் என்று பதினோரு மணிக்கு சாப்பிட வாங்கோ என்ற அழைப்பு. நாங்கள் சின்ன வயசில் கிச்சனில் நுழைவது ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான். காலையில் பெரியவர் எல்லோரும் சீக்கிரமே எழுந்து விடுவதால் சாப்பிட்டதும் உண்ட களைப்பு தொண்டருக்கும் என்று அங்கங்கே பாயை விரித்து படுத்து விடுவார்கள். குரட்டை சத்தம் விதவிதமான ஏற்ற இறக்கத்துடன் சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா கேட்பது மாதிரி ஒரு அனுபவம். எல்லோரும் தூங்கிவிட்டதை நிச்சயம் செய்து கொண்டு சமையலறைக்கு படை எடுப்போம். ஒருத்தன் காவலுக்கு வெளியே. சமையலறையை இதைவிட சுத்தமாக வைத்து கொள்ள முடியாது. சின்ன கீக்கிடமான அறைதான். ஒரு மூலையில் பெரிய அடுக்கு. சமையலறையில் நல்ல தண்ணீர் பைப் இல்லாததால் வெளியிலிருந்து கொண்டு வந்து கொட்ட வேண்டும். அது மட்டும்தான் பெரியக்கா வேலை. சின்ன மேடையில் பம்பிங் ஸ்டவ், கீழேதான் சமையல். இரண்டு குமிட்டி அடுப்பு நன்றாக அலம்பி துடைத்து மாலை சமையலுக்கு தயாராயிருந்தது. சின்ன அலமாரி, வரிசையாய் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம், இன்னும் பேர் தெரியாத சாமானங்கள். அதற்கு மேல் தட்டில்தான் நாங்கள் தேடி வந்த புதையல். எங்கள் அத்தைக்கு ரொம்பவே மனசு. நாங்கள் தலையை சொரிந்து கொண்டு போய் நின்றாலே, என்னடா அம்பிப்பையிலே பயத்தலாடு வேணுமா? ஒன்னே ஒன்னு தரேன், யாருக்கும் தெரியாம இங்கேயே சாப்பிட்டுட்டு போ என்ன? ஆனால் எங்கள் தாயார் நேர் எதிர். நாலு மணிக்குத்தான் டப்பாவை திறப்பாள். எல்லாம் ஸ்டீல் சம்புடங்கள், இறுக்கமான மூடி, ஒவ்வொன்றாய் திறந்து பார்க்க வேண்டும். இங்குதான் என்னுடைய தம்பியின் அபார மோப்ப சக்தி கை கொடுக்கும். நிச்சயமாக போன ஜென்மத்தில் நாயாகத்தான் பிறந்திருப்பான். டேய், ரெண்டாவது டப்பாவை தர, அதுல தான் முறுக்கு, நாலாவது கடலை உருண்டை. கிடுகிடுவென்று வாரி ஜேபியில் அடைத்து கொண்டு அடைத்து கொள்வோம்.
ஒன்றுமே இல்லை என்றால் கொஞ்சம் பொட்டுக்கடலை, அவல், வெல்லம் பையில் அடைத்து கொண்டு சத்தம் போடாமல் வந்து விடுவோம். சில சமயம் கொஞ்சம் புளி, உப்பு, ஒரு மிளகாய் வத்தல் அம்மியில் அரைத்து உருண்டைகளாக்கி துடைப்ப குச்சியை துண்டுகளாக்கி முனையில் சொருகி வைத்து கொண்டு நக்கி நக்கி தின்போம். சுத்தமாவது சுகாதாரமாவது. இப்போது இருக்கும் லாலி பாப்புக்கே முன்னோடி நாங்கள்தான். காலையில் பாத்ரூமுக்கு போட்டி போடும்போதுதான் எங்களுடைய வண்டவாளம் தண்டவாளம் ஏறும். வாயெல்லாம் புண்கள் வேறு. பாருங்கோ, டிராக் மாறி எங்கேயோ போய்விட்டேன். ஒரு நாள் கிச்சனை கவனிக்க நேரம் இல்லை. சுபத்ராவின் அதட்டலில் சப்த நாடியும் ஒடுங்கியல்லவா போனது. இன்றைக்குத்தான் சமையலறையை முழுதுமாய் பார்க்க முடிந்தது. ஒரு மாதிரி மயக்கம் வரும் போல இருந்தது. நானும் துருவி துருவி பார்த்தேன், ஏதாவது ஒரு ஆர்டரில் வைத்திருப்பாள் என்று. ம்ஹும். கடுகு பக்கத்தில் மிளகாய் வத்தல், பக்கத்தில் அரிசி, எண்ணெய் ஜாடி, தேங்காய், வாழைப்பழம் அழுகியது. விடுங்கள், தட்டத்தை எடுத்து வச்சுக்க மாட்டேளா? அவளுடைய அதட்டலை கேட்டு சுய நினைவுக்கு திரும்பினேன். தட்டா எங்க இருக்கு? இந்த கலையபரத்தில் ட்ரெஷர் ஹண்ட் மாதிரி தேடி கண்டுபிடிப்பவர்களுக்கு ஒரு மெடல் அவசியம் கொடுக்க வேண்டும். எங்கேயோ அடியில் தேடி துழாவி எடுத்து கொடுத்தாள். கண்ணுக்கு முன்னாடி இருந்தா கூட தெரியாதே என்று கமெண்ட் வேறு. உனக்கு உங்களுக்கு பரிமாறிட்டு சாப்பிட்டுக்கிறேன். அதெல்லாம் முடியாது, நீயும் உட்காரு. அதிசயமாய் அடி பணிந்தாள். இன்னொரு தட்டை தேடி கண்டுபிடித்து வைத்தாள். இரண்டு டம்ளரில் ஜலம். சமைத்தது எல்லாம் எடுத்து நடுவில் வைத்தாள். எனக்கு பரிச்சயமாய் தெரிந்தது சாதமும் மோரும் தான். மற்றதெல்லாம் இதுவரை பார்த்த ஞாபகம் இல்லையோ. இன்னைக்கு காளனும் ஓலனும் பண்ணியிருக்கேனாக்கும். அப்புறம் மெழுகு வரட்டி. எனக்கு என்னவோ நெஞ்சை அடைப்பது மாதிரி இருந்தது. இரு இரு, காளான் எல்லாம் அத்தை சமைச்சு பார்த்ததே இல்லையே, வரட்டியா? கலகலவென்ற முத்துக்கள் கொட்டின மாதிரி சிரித்தாள். சரியான அசடுதான். என்னுடைய கன்னத்தை பிடித்து கிள்ளினாள். அவள் மூக்கில் ஜொலித்த வைர மேசரியும் முத்து மாதிரி மின்னிய பற்களும் அவளுடைய ஸ்பரிசமும் கேலியும் என்னை எங்கேயோ கொண்டு போனது. ரொம்ப தான் அலட்டிக்காதீங்கோ, காளான் இல்லை காளன். அவ அவ ஏங்குவா, ருசி பார்த்தா தானே தெரியும். அவளை பார்த்து கொண்டே மளமளவென்று தட்டை காலி செய்தேன். ராத்திரியும் அவளுடைய சிரித்த முகம் என்னை ஒரு வழியாக்கி இருக்க வேண்டும். அவள் கைகளை பிடித்து கொண்டு, இந்த விரலுக்கு ஒரு வைர மோதிரம் பண்ணி போட வேண்டும் என்று ஏதோ உளறியிருப்பேன் போலிருக்கிறது. நீங்க ராத்திரி சொன்னது கேட்டு எனக்கு தூக்கமே வரல. ஐயையோ, ராத்திரி என்ன சொல்லி தொலைச்சேன்? என் விரலை பிடிச்சுண்டு இப்படி சமைக்கிற கைக்கு ஒரு வைர மோதிரம் போடுறேன்னு. வைரமா? இங்க கவரிங் மோதிரத்துக்கே லாட்ரி.
நினைச்சேன், குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு. கோச்சுக்காதடி, அடுத்த மாசம் பாரு. ஒரு மாதிரி மெழுகு வரட்டி, எரிசேரி, புளிசேரி, அவியல், துவரன், அடப்பிரதமன், சக்கப்பிரதமன், பழம்பொரி என்று என்னென்னவோ பண்ணி என்னை அசைத்து விட்டாள். ஒரு வாரத்தில் மயக்கமெல்லாம் தெளிஞ்சு பழைய நிலைக்கு திரும்பியதும் நாக்கு அரைச்சு விட்ட சாம்பாருக்கும் பருப்புருண்டை மோர் குழம்புக்கும் பருப்புசிலிக்கும் வத்த குழம்புக்கும் பாவக்காய் பிட்லைக்கும் ஏங்கியது. சுபா, உனக்கு பருப்புருண்டை மோர் குழம்பு பண்ண தெரியுமோ? ஏன், நான் பண்ற சமையல் அலுத்துடுத்தா? காலனை விழுந்து விழுந்து சாப்பிட்டேளே, அதான் மோர் குழம்பு. குழந்தைக்கு அம்மை ஓர்மை வந்துடுத்தாக்கும். மந்திரவாதி மாதிரி என் மனசில் உள்ளதை கண்டுபிடித்து விட்டாளே. அதிர்ஷ்ட தேவதை என் மேல் பரிதாபப்பட்டிருக்க வேண்டும். இந்தாங்கோ கடுதாசி, அம்மையாக்கும்னு தோன்றது. அம்பி, நீ கண்ணுக்குள்ள இருக்கடா, சுபத்ராவையும் பார்க்கணும் போல இருக்கு. இன்னைக்கு ராத்திரி ரயில்ல கிளம்பி வர, ஒரு மாசம் இருக்கலாம்னு உத்தேசம். உனக்கு பிடிச்ச மாகாணி கிழங்கு, மிளகு இஞ்சி, வடுமாங்கா, குழம்பு வடாம் எல்லாம் கொண்டு வரேன். ஸ்டேஷனுக்கு மறக்காம வந்துடு. எனக்கு திக்கு தசை தெரியாது. என்னத்த திக்கு தசை, இருக்கிறதே எண்ணி நாலு வீடு. அம்மா இளைத்திருந்தாள். சுபத்ராவை அப்படியே கட்டி கொண்டாள். என் தங்கமே, நன்னா பாத்துக்கிறையாம், அருமையா சமைக்கிறையாம், எல்லாம் விவரமாய் எழுதியிருந்தான். அம்மா, அவரை நம்பாதீங்கோ, பல்ல கடிச்சுண்டு சகிச்சுண்டிருக்கார். நீங்க எப்படா வருவேள்னு காத்துருக்கா. மிளகு குழம்பும் சுட்ட அப்பளமும் வேணுமாம். நன்னா சொன்னப்போ நானே உன் சமையலை சாப்பிடணும்னு தானே ஓடி வந்தேன். நீ தான் சமைக்க போறே. ஒரு வினாடியில் என் கற்பனை கோட்டை மடமடவென சரிந்தது. அப்போதுதான் சனி பகவான் நாற்காலியை போட்டுக்கொண்டு நடு வீட்டில் உட்கார்ந்திருக்க வேண்டும். மறுபடி புளிசேரி, மிளகூட்டல், பப்படம், இதில் சமையல் குறிப்புகள் வேற. சுபத்ரா, இந்த காளனுக்கு சேனக்கிழங்கு தான் போடணுமா? தேங்காய் எண்ணெய் தான் எல்லாத்துக்கும் இல்லையா? ஓ, வெளிச்செண்ணெய சொல்றேளா? நினைத்தது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. அம்மா அழகாய் பாலக்காடு சமையலே கற்றுக்கொண்டு விட்டாள். கிட்டத்தட்ட அம்மா வந்து இருபது நாட்களாகிவிட்டது. திடீரென்று நினைத்து கொண்டவளாய் சுபத்ரா அம்மாவிடம் கேட்டாள். அம்மா, முக்கியமானதை மறந்தே போயிட்டேன். உங்ககிட்ட இருந்து நிறைய கத்துக்கணுமே. எனக்கு இந்த பொரிச்ச குழம்பு, உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு பொடி மாஸ் இதெல்லாம் சொல்லி கொடுங்கோ. எனக்கு என்னமோ பாலக்காடு சமையல் தான் ருசியா தோன்றது. நீயே இந்த வாட்டி சமைச்சுடு. நானும் இனிமே அங்க போய் ஓலன் காளன் தான், அசத்திட மாட்டேன்.
நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. கண்ணதாசன் கவிதை வரிகளுக்கு பி பி சீனிவாசன் குரல் கொடுக்க எம் எஸ் வி இசையில் முத்துராமனுக்கு பதில் நான் பாடிக்கொண்டிருக்கிறேன். அம்மா கிளம்பி போய்விட்டாள். போகும்போது ஒரு மாசத்துக்கு வேண்டிய பப்படத்தை பேக் பண்ணி கொடுத்தாள் சுபா. அம்மா போய் ஒரு வாரம் இருக்கும். இப்படியே வருஷம் ஓடினதே தெரியவில்லை. ஏன்னா உங்களுக்கு திரிபுர சுந்தரிய ஞாபகம் இருக்கோ? நீதான் தினமும் லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி யாரதே, எப்படி மறக்கும்? அதில்லை, நாம திருச்சியில இருந்தபோது பக்கத்தாத்துல இருந்தாளே, நீங்க கூட வாத்துல சாப்பிட கூப்பிட்டா நாக்க நீட்டிண்டு ரெடியா நிப்பேளே. எனக்கு தான் ரோஷம் இல்லையே. ஆமா, ஒரு மிளகு குழம்பு பண்ணுவா பாரு, போரும் போரும் வழிஞ்சது. அவ யூடியூப்ல சுந்தரி சமையல்னு ஆரம்பிச்சிருக்காளாம். ஒரு மாசத்துக்குள்ள ஒரு லட்சம் பேர் சேர்ந்தாச்சாம். ஒரு நாளைக்கு மட்டும் இருபதாயிரம் பேர் பாக்குறான்னா பாத்துக்கோங்கோ. நானும் சேர்ந்து கத்துக்க போறேன். ரொம்ப நல்ல சமாச்சாரமாச்சே. வாயால சொன்னா போருமா? என்ன கத்துக்க சொல்றியா? எனக்கு டேப்லெட், ஐபேட் இல்லைன்னா ஒரு ஸ்மார்ட் போன் உடனே வேணும். பார்த்துண்டே ஒரு நிமிஷத்துல பண்ணிட மாட்டேனாக்கும். சித்த வரேளா? எமர்ஜென்சி அலாரம் அடித்து விட்டது. சீக்கிரம் வாங்கோ. என்ன சுபா, இத கொஞ்சம் பிடிச்சுக்கோங்கோ. எதை சொல்ற? இந்த யூடியூப் தான். சுந்தரியோட பருப்புண்டை பருப்புருண்டை மோர்க்குழம்பு விட்டா போய் தொலைக்கிறது. இது அப்பப்போ நிறுத்தி வைக்கலாமே. அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவ ஒரு புடவை கட்டின்னு இருந்தா பாருங்கோ, அதை பார்த்துண்டே இருந்ததுல என்ன சொன்னாள்னு கேட்கல. ரொம்ப ஸ்டைலா தான் இருக்கா. முதல்ல இருந்து என்ன சொல்றான்னு கேளுங்கோ. வணக்கம். நேத்து நான் சொல்லி கொடுத்த கத்திரிக்காய் ரசம் வாங்கிக்கு அமோக வரவேற்பு கொடுத்தேள். ஆமா, தற்பெருமை பாருங்கோ. எப்போதுமே அவளுக்கு ராங்கி ஜாஸ்தி. சுபா, முதல்ல உன்னோட இந்த ரன்னிங் கமெண்ட்ரிய நிறுத்து. அவ என்ன சொல்றான்னு தான் கேள. ஆமா, உங்களுக்கு மத்த பொம்மநாட்டிய சொன்னா பொறுக்காதே. இப்ப நான் இருக்கணுமா போட்டுமா? சரி, முதல்ல இருந்து நன்னா ஒழுங்கா பாருங்கோ. இன்னைக்கு பருப்புருண்டை மோர் குழம்பு செய்யலாம். இதுக்கு முக்கியமான புளிச்ச தயிர் தேவை. நம்ம ஆத்துல எப்பவுமே புளிச்ச தயிர் தானே. அரை மூடி துருவின தேங்காய். தேங்காய் துருவி வச்சுக்கணும்னு சொல்ல வேண்டாமோ? பருப்புருண்டை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே ஊற வச்ச பருப்பை, என்னது ஏற்கனவே ஊற வச்சதா? முதல்ல அதை சொல்ல வேண்டாமா? இப்ப ஊற வச்சு நான் எப்போ பண்றது? ஆனாலும் சுந்தரி கொஞ்சம் திமிர் பிடிச்சவதான். இவளுக்கு போய் ஒரு லட்சம் பேர் சேர்ந்திருக்காளாம். முதல்ல நிறுத்துங்கோ.
இதெல்லாம் தெரிஞ்சுதான் அம்மா சாமர்த்தியமாய் நழுவு விட்டாள். சுபா விடு, நீ சமைக்கிறதே நன்னா இருக்கு. மறுபடியும் ஒரு நாள் ஒரு லெட்டரை எடுத்து கொண்டு வந்தாள். நானே பிரிச்சு படிச்சுட்டேன். அம்மை வராளாம். அம்மையும் வர வேண்டாம், காலராவும் வர வேண்டாம். என்ன உளர்றேள்? இதை இப்படியே விடக்கூடாது. இங்க அம்மா வந்தால் தானே இத்தனை ஆட்டம் ஆடுன. இப்ப நடக்க போறதே வேற. மனசுக்குள் தான் கருவி கொண்டேன். பத்து நாள் ஆபீஸுக்கு லீவு. நாம நாளைக்கே மாயவரம் கிளம்புறோம். தந்தியே கொடுத்து விட்டேன். எங்கேயாவது அம்மா கிளம்பி விட்டால்? ஆரத்தி கரைத்து வரவேற்றாள் அம்மா. அப்பா உடம்பு முன்னைக்கிப்போ தள தளவென்றிருந்தது. வாடா அம்பி, வாமா சுபா, இப்பவாவது வர தோணித்தே. அம்மா நமஸ்காரம் பண்றோம், நன்னா இருங்கோ. அடுத்த தடவை குட்டி சுபாவோட தான் பார்க்க போறேன். பல் தேய்ச்சிட்டு வாங்கோ, காஃபி கலந்துண்டு வரேன். கம கம காஃபி ஒவ்வொருத்தர் கையிலும் அப்பாவுக்கும் தான். இது மூணாவதா இருக்கும். எதற்கும் கொடுப்பினை வேணும். பாவம் அலுத்து போய் வந்திருக்கேள், சீக்கிரம் இலை போட்டுடுறேன். நடுவுல பசிச்சா இன்னொரு வாய் கேளுங்கோ. உடனே சுபாவை திரும்பி பார்த்தேன். எதிர்பார்த்தபடியே என்னை முறைத்து பார்த்தாள். எனக்கு என்ன பயம்? இனி பத்து நாளைக்கே என்னை ஒன்னும் பண்ண முடியாது. பதினோரு மணிக்கு இலை போட்டு விட்டாள். பெரிய தலை வாழை இலை. கொல்லை பக்கம் வாழை மரத்துக்கு பஞ்சமே இல்லை. மூணு இலை. அம்மா எதுக்கு மூணு? நானும் பரிமாறிட்டு உங்களோட தான் உட்காருவேன். அதெல்லாம் நாளையிலிருந்து. இன்னைக்கு ஒரு நாள் நான் தான் பரிமாறுவேன். இலையில் தண்ணீர் தெளித்து துடைத்து தயாரானேன். நேற்றிலிருந்தே வயிற்றை காய போட்டு வைத்திருக்கிறேனே. அம்மாவின் புடலங்காய் பொரிச்ச குழம்பும் வாழைக்காய் பொடிமாசும், முதலில் பால் பாயசம். அம்மா உன் கை மணமே தனிதான். அம்மாவின் ஸ்பெஷல் வாழைப்பூ பருப்புசிலிக்கு நாக்கை நீட்டிக்கொண்டு காத்திருந்தேன். அடுத்தடுத்து வந்து விழுந்த பதார்த்தங்கள் அணுகுண்டுகள். நேந்திரங்கா வறுவல், மாம்பழ புளிசேரி, சக்க வரட்டி, அவியல், காளான், ஓலன். சுபா, அப்பாவுக்கு எரிசேரின்னா இப்ப உயிர், பப்படம் இல்லைன்னா சாப்பாடே இறங்காது. சுபா இலையிலிருந்து எழுந்திருக்க பார்த்தாள். எதுக்கு எந்திரிக்கிற? பாதி சாப்பாட்டுல எழுந்திருக்க கூடாது. பப்படம் பப்படம்னதும் ஞாபகம் வந்தது. ரெண்டு மாசத்துக்கு தகையறா மாதிரி பப்படமும் இஞ்சி புளி நுறுக்கு மாங்காய் ஊறுகாயும் போட்டு எடுத்துண்டு வந்திருக்கேனாக்கும், கொடுக்கலாமேன்ட்டு தான். போன தடவை வந்தப்போவே அப்பாவுக்கு பிடிக்கும் நேளே. கைகாரி இஞ்சி புளியை லஞ்சம் கொடுத்து அப்பாவையும் உன் கட்சியில இழுத்து விட்டியே, அரசியல்ல இருக்க வேண்டியவள். அம்மா அருமையா சமைச்சிருக்கேள், உங்க கைக்கு தங்க வளைதான் பண்ணி போடணும். நல்ல வேளை ஞாபகப்படுத்தின. அப்பா உனக்கு ஒரு ஜோடி தங்க வளை ஆர்டர் பண்ணி ரெடியா வச்சிருக்கா, சாப்பிட்டுட்டு வா, போட்டு விடுறேன்.
அப்பா இலையை ஒட்ட வழித்து சாப்பிட்டு பெரிய ஏப்பம் ஒன்றையும் விட்டு விட்டு எழுந்தார். நான் இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.